இன்றைய பதிவில் குதம்பை சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கப் போகிறோம். பாடல்: அந்தரந்தன்னில் அசைந்தாடு முத்தர்க்கு தந்திரம் ஏதுக்கடி குதம்பாய் தந்திரம் ஏதுக்கடி அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. அதற்கான விளக்கத்தை பார்ப்போம். சித்தர்கள் தொடர்ந்து தியானத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு அவர்களின் உடல் ஆகாயத்தில் பறப்பது போல் தோன்றும். இது ஒரு பேரின்ப நிலை. எனவேதான் சித்தர்கள் அந்தரந்தன்னில் அசைந்தாடு முத்தர்கள் என சிறப்பு பெயரால் குறிப்பிடப்படுகின்றனர். இவர்களுக்கு மாயம், மந்திரம், சூழ்ச்சி போன்ற தந்திரங்கள் ஏதும் தெரியாது. ஆனால் எப்படிப்பட்ட மாயம், மந்திரம், சூழ்ச்சி தெரிந்தவர்களிடம் இருந்து தப்பித்து கொள்ளும் இரையாற்றல் இவர்களுக்கு உண்டு. அதுதான் குதம்பை சித்தர் இப்பாடலில் சொல்கிறாரு. நாளைய பதிவில் வேறொரு குதம்பை சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன்.